ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பன்னீர் புர்ஜி ரெசிபி. பன்னீரும் பச்சை பட்டாணியும் இருந்தால் போதும். வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். இதை ஒரு bachelor ரெசிபி அப்படின்னு கூட சொல்லலாம். அவ்வளோ சிம்பிளாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலா எதுவுமே போடாமல் ரொம்ப குயிக்காக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். வழக்கம் போல் நான் வந்து பன்னீரை எடுத்து துருவ ஆரம்பிச்சிட்டேன் பன்னீர் புர்ஜி பண்ணலான்னு. நம்மளோட செல்லக்குட்டி லியான் வந்துட்டு கிச்சன் வந்துட்டார். அதனால் அவரும் நானும் சேர்ந்து தான் இன்றைக்கி பன்னீர் புர்ஜி பண்ண போகிறோம். 200 கிராம் போல் பன்னீர் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பச்சை பட்டாணி, 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் பொடி பொடியாக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், பொரிஞ்சதும் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கும் போதே பச்சை பட்டாணி ஒரு கப் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வணக்கி விட்டு மூடி வச்சுருங்க. பச்சை பட்டாணி வந்துட்டு ஒரு 3-4 நிமிஷத்தில் நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதுக்கப்புறமேட்டு 200 கிராம் அளவுக்கு துருவுன பன்னீர் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இது கூட நம்ம சேர்க்க போகிறோம். இதில் வேறு எந்த மசாலாவும் தக்காளியும் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளான டிஷ் தான், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நார்த் இந்தியன் ஸ்டைலில் இப்படி தான் வந்துட்டு பன்னீர் புர்ஜி பண்ணுவாங்க. அதே மெத்தடில் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். பண்ணிக்க போகிறோம்.
அம்மா, நான் கிருஷ்ணா ஆயிட்டேன்.
அப்படியா?
இப்போ நான்
வெண்ணெய் தான் சாப்பிடணும்.
எப்பதான் எப்படி சாப்பிட்றேன்.
சரி சரி, இது உழுந்துடாத.
சரி, பன்னீர் எடுத்து போடுங்க வாங்க.
ஈரமாக இருக்குது, நவுரு. நான் துடைக்கிறேன் கொஞ்சம் பின்னாடி தள்ளு.
பன்னீர் போடலாமா? எஸ், வெரி குட். போடுங்க, எல்லா பன்னீரையும் எடுத்து போடுங்க. வெரி குட். எல்லா பன்னீரையும் அள்ளி போட்டுருங்க.
இதுவா? இது இல்லவா?
ஆமாப்பா.
நானே சென்றுகிறேன்.
ஓ, நீயே மிக்ஸ் பண்ணிக்கிறியாப்பா? அப்பா.
நான் போட்டோல அனுப்புறேன்.
ஓ, ஃபோட்டோவில் வீடியோவில் அப்லோடு பண்ணிட்டேன் நான்.
நான்
இந்த மிக்ஸ் பண்ணு. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பன்னீர் புஜ்ஜிக்கு கொத்தமல்லி தழை போடணும். என்ன போடணும்?
கொத்தமல்லி தழை.
இந்தாங்க கொத்தமல்லி தலையை போடுங்க அதில். போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. Very good. நம்மளோட பன்னீர் புஜ்ஜி ரெடி. ரெடியா?
ரெடி.
சப்பாத்தி போடலாமா?
யா,
சரி வாங்க சப்பாத்தி போடலாம். Come on quick.
எனக்கு இதை பண்ணணும்னு ஆசையா இருக்குது. ப்ளீஸ்.
ஓகே, பட்டாணி வெங்காயம் வதங்கினதும் துருவி வச்சுருக்க பன்னீரை சேர்த்தணும். சேர்த்துன உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா வந்துட்டு உங்களுக்கு பன்னீர் வந்துட்டு சீஸ் மாதிரி மெல்ட் ஆகிடும். மேலே கொத்தமல்லி இலைகளை தூவி உப்பு மட்டும் பத்தலைன்னா போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட டேஸ்ட்டான பன்னீர் புர்ஜி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். காஞ்ச பட்டாணியை தண்ணியில் ஊற வச்சு வேக வச்சு சேர்த்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சேர்த்தலாம். ஆனால் பச்சை பட்டாணி நம்ம சேர்த்துறோம் இல்லைங்களா, அந்த டேஸ்ட் வந்துட்டு இந்த காஞ்ச பட்டாணியை வேக வச்சு சேர்க்கறதுல நம்மளுக்கு கிடைக்காது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும்.